அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு இதய குமுறல். கதையாசிரியர் செம்பியன் செல்வன். கதைப்பதிவு ஜூலை 15, 2022. மகனே, உன்னை மகனே என்று வாய்விட்டு அழைக்க முடியாத பாவியாக இருந்து விட்டேனடா. என் கண்ணை, என் உணர்ச்சிகளை, உள்ள துடிப்புகளை எல்லாம் ஒன்றாக்கி அழைக்கிறேன். மகனே, என் இதயம் அலர்வதை உன்னால் புரிந்து கொள்ளவும் முடியாது. என் அன்பழைப்பு இதயதாபம் எல்லாம் பாழும் பெருவெளியில் மோதி கலந்து உருகி சிதைந்து போவதையும் என்னால் பொறுக்க முடியவில்லையே. மகனே, அன்புக்கு மனமில்லை, நிறமில்லை, உருவில்லை. ஆனால் உயிர் உண்டுடா மகனே, உணர்ச்சி உண்டு. என் உயிரின் புலம்பலை நீ புரிந்து கொள்ள மாட்டாயாம். அக்கா, நான் போயிட்டு வாரேன் என்று விடை பெறுகிறாய் உன் மனைவி சகிதம். நான் என்னை மறந்து விடுகிறேன், வெறி கொண்டவளாகி விடுகிறேன். நான் அக்காவா அம்மாவா? அக்காவும் அம்மாவும் ஒன்றா? இரண்டிலும் ஒரே ரத்தம். ஆனாலும் தோன்றிய வழி வேறல்லவா? வழி வேறானால் முறை வேறாகிறது. முறை வேறாக பாசம் சிதறுகிறது. பாசத்தின் பொருள் மழுங்குகிறது. வான கருமையிலே ஒரு புள்ளி நட்சத்திர நிலை கொள்ளாமல் தவிக்கிறேன். நானும் நட்சத்திரமும் ஒன்றாயிடுமா? என் தவிப்பை புரிந்து கொள்ளாத ஜடமாகிறாயா நீ? மகனே, என்னை போன்ற பாவி இந்த உலகத்திலே தோன்றவே வேண்டாமடா மகனே. என் கதை எல்லாவற்றையும் உன்னிடம் சொல்லி உன் அன்பை பெற நினைக்கிறேன்டா. உன் வாயால் அம்மா என்ற அமுத மொழி என் காதில் விழுந்து என்னை குளிர வைக்க வேண்டும் என்று துடிக்கிறேன்டா. ஆனால் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு அன்னை என்ற உரிமை இழந்து தவிக்கும் என்னை புரிந்து கொள்ள மாட்டாயா மகனே? அப்போதும் எனக்கு 15 வயது இருக்குமா? இல்லை இல்லை, அதனை விட ஓரிரு வயது குறைவாகத்தான் இருந்திருக்கும். நான் அந்த வயதிலேயே மலர்ந்து விட்டேன். காலமில்லா காலத்திலே பூக்கும் மலருக்கு அசாதாரண கவர்ச்சியும் எழிலும் உண்டல்லவா? நானும் மலரும் ஒன்றாகிறோமா? வெறும் சதை கோலங்கள்னாலும் இரத்தத்தாலும் தசை நார்களாலும் அமைக்கப்பட்ட என் உடலுக்கு இவ்வளோ கவர்ச்சியும் எழிலும் எப்படி வந்தன? ஏன் வந்தன? பெண்களுக்கு அழகு அவசியம் என்கிறார்கள் பித்தர்கள், காமுரர்கள், சிந்தனையற்ற அறிவிலிகள். பெண்ணின் அழகு, மலரின் அழகு, மானின் அழகு எல்லாமே ஆபத்து கருவிகள். அழகற்றிருப்பதே பெண்மைக்கு கவசம். அழகான பெண்ணை கண்ட மனிதன் அவளை உடலாற்ற கற்பழிக்காவிட்டாலும் மனதார் கற்பழித்து விடுகிறானே. என் அழகை கண்டு என் தோழியரை கிறக்கம் கொண்டார்கள் என்றாள். அப்போது என் ஐயா, அதுதான் நீ ஐயா என்று அழைக்கிறாயே, அவர் உண்மையில் உன் தாத்தாவடா. நீ அவர் மகன் இல்லையடா, நீ அவர் பேரனடா கண்ணே போன். அப்போது அவர் கண்டியில் வேலையாக இருந்தார். நான் கண்டி கான்வென்டில் படித்துக் கொண்டிருந்தேன். என்னிடம் மேலை நாட்டு நாகரிகம் முதிர்ந்திருந்தது. அந்த நாகரிகமும் சோசியல் என்ற பெயரில் அரக்க உருவெடுத்திருந்தது. மனிதன் நாகரிக முதிர்ச்சி என்ற பெயரில் தன் பரிணாம வளர்ச்சி என்ற ஆரம்பத்திற்கு சென்று கொண்டிருக்கிறானா? என் வீட்டு பக்கத்தில் தான் அவர் இருந்தார். அவர்தான் உன் தந்தையடா மகனே. தந்தை, தந்தையா என்று சீராதே மகனே. அவர் தன் கடமையை செய்யாவிட்டாலும் அவர்தானே உனக்கு உயிரும் உருவும் கொடுத்தவர்.
அவர் பல்கழகத்தில் படித்துக் கொண்டிருந்தார். விடுமுறையின் போதெல்லாம் வீட்டிற்கு வந்து விடுவார். நான் அவர் வருகையை பார்த்து கொண்டே இருப்பேன். என் பாட சம்பந்தமான சந்தேகங்களை போக்க அவரிடம் நான் முதலில் பாட சம்பந்தமாக சென்று பேசிய போது அவருக்கு வியர்ப்பு ஏற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் எனக்கு தான் சோசியல் என்ற பெயரில் இதெல்லாம் பழக்கமானதாயிற்றே. அவர் பாடங்களை விளக்கி சொல்லி தரும்போது அவரை பார்த்து கொண்டிருப்பேன். அவர் அறிவு நாளத்தை கூர்ந்த மதியை மனத்துக்குள் வியந்து கொள்வேன். அவர் பாடத்தை விளக்கி சொல்வது போல் எங்கள் கான்வென்ட் மிஸ் கூட தெளிவாக பாடம் சொல்ல மாட்டாடா. அப்புறம் அப்புறம் என்ன, கான்வென்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள் எங்கள் சந்திப்புகளுக்கு சந்தர்ப்பம் அளித்தன. கான்வென்டில் கான்சர்ட் என்று விட்டு பேராதனை பூங்காவிற்கு சென்று விடுவோம். தோழிகளை சந்திக்க செல்வதாக கூறிவிட்டு கண்டி ஏரியை வலம் வருவோம். கண்டியில் லேக் ரவுண்ட் வருவது மாலை நேர பொழுதுபோக்கோடு பாஷானும் கூடவா மகனே. மாதங்கள் சில கழிந்த பின் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை உனது தாத்தாவும் பாட்டியும் கண்டி பிள்ளையாரை தரிசிக்க சென்றிருந்தார்கள். மாலை மயங்க கொண்டிருந்தது. நான் மட்டும்தான் வீட்டில் இருந்தேன். அந்த நேரம் பார்த்து உன் தந்தை எங்கள் வீட்டிற்கு புகுந்தார். ஒரு நாளும் எங்கள் வீட்டிற்குள் வராதவர் வந்திருக்கிறார். அப்பா அம்மா இல்லாத நேரம் பார்த்து எனக்கு ஏதோ ஒரு நிலை. உள்ளம் பதற, உடல் நடுங்க, கண்ணிமைகள் படபடக்க, இதழ்கள் துடிக்க அவரை வரவேற்க கூட என் வாய் எழவில்லை. உன் தந்தை என்னருகே நெருங்கி வந்தார். மாலை பொழுது, இருண்ட கூடம், தனிமை, காதலர். இருளும் தனிமையும் கொடிதா வலிதா. அருள் வேண்ட சென்ற உன் தாத்தாவும் பாட்டியும் வீடு திரும்பும் போது இருள் வீட்டில் சூழ்ந்து விட்டதை அவர்கள் உணரவில்லை. உன் பாட்டி என் அம்மா கற்பம் தரித்தார்கள். நானும் உன்னை தரித்தேன். காலமும் உன்னையும் நெருங்கிய நண்பர்கள். ஒருவரை ஒருவர் காத்து நிற்பவர்கள். உண்மைக்கு திரை போட முடியுமா? அந்த திரை காலம் கிழித்து தெரிந்து விடாதா? ஒரே வீட்டில் தாயும் மகளும் மகப்பேற்றிற்காக காத்திருக்கும் பேரதிசயம் எங்க வீட்டில்தான் நிகழ்ந்தது. திடீரென உன் தந்தை அந்தர்த்தியானமாகிவிட்டார். எங்கள் வீட்டில் வாய்கள் மூடிக்கொள்கின்றன. ஆனால் இதயங்கள் எரிமலையாகி குமருகின்றன. வாய் திறந்து ஆத்திரத்தை தைக்க கக்க முடியாத திருடனுக்கு தேள் கொட்டின நிலை. வெளியே தெரிந்தால் அவமானம், இழிவு, இளக்காரம். உன் அப்பா என் தந்தை என்னையும் அம்மாவையும் அழைத்து கொண்டு கொழும்புக்கு வெளியேறினார். பரபரப்பும் சந்தடியும் நிறைந்த கொழும்பு மாநகரில் எம்மை கவனிப்போர் யாரும் இல்லர். அப்படி கவனித்தாலும் நின்று விசாரிக்க யாருக்கு பொழுதிருக்கிறது? நானும் அம்மாவும் ஒரே ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்படுகிறோம். அம்மாவுக்கு பிரசவமாகி குழந்தை உடனே இறந்து விடுகிறது. என் அருகே நீ குஞ்சு கரங்களையும் கால்களையும் அசைத்து மெல்ல புரளுகிறாய். உன் ஸ்பரிச உணர்ச்சி என்னை சிலிக்க வைக்கிறது. உன் பஞ்சுடலை என் கரங்கள் வருடி அதன் மென்மையை ரசிக்கின்றன. அப்போது நீள்வது கடற்சிலந்தியின் கோர கரங்களா? உன்னை வாரி அணைத்து எடுத்து சென்று என் அம்மாவின் படுக்கை அருகே காணப்பட்ட சின்னஞ்சிறு தொட்டில் இடுகிறார் என் தந்தை. எனக்கு எல்லாமே புரிந்து விடுகிறது. ஐயோ என்று அலறி விடுகிறேன். பிள்ளை, நான் சொல்றதை கொஞ்சம் கவனமா கேள்.
உண்மை பிள்ளையை அம்மா தன்றை பிள்ளையாக வளர்க்கட்டும். இது உன்ற பிள்ளை என்று வெளியில் தெரிஞ்சா எவ்வளோ மானக்கேடு. நாங்கள் தெருவிலே தலையாட்ட முடியாது. மேலும் உன்ற உடலும் எவ்வளோ பலவீனமாக இருக்கு. நீ எப்படி குழந்தையை வளர்ப்பாய்? நாம் திரும்பவும் கண்டிக்கு போகேக்க அம்மா தன்ற பிள்ளையே எண்டா கேள்விக்கு இடம் இருக்காது. நெடுக நீ இப்படி இருந்து விடுவியே, உனக்கு ஒரு கல்யாணத்தை செஞ்சு போட்டா எல்லாம் சரியாய் போய்விடும். ஐயா, என்ன கொல்லாதீர்கள், என்னவும் செய்யுங்கள், எனக்கு கல்யாணம் என்ற பேச்சை மட்டும் எடுக்காதீர்கள் ஐயா என்று கும்பிடுகிறேன். அப்ப உன் பிற்கால வாழ்வு? நான் டீச்சராக போறேன் ஐயா. கண்ணீரை துடைந்தவாறு பிள்ளை, நீ எனக்கு ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும் என்கிறார். என்ன சத்தியம்? என்னதான் நேர்த்தாலும் இவனுக்கு நீதான் தாய் என்பதை சொல்ல மாட்டேன். இவனுக்கு அக்காவாக மட்டும்தான் இருப்பேன் என்று சத்தியம் செய். அப்படியே நான் ஒருபோதும் என் ரமகன் என்று சொல்ல மாட்டேன் ஐயா. தலையணையில் முகத்தை புதைத்துக் கொள்கிறேன். தலையணை ஈரமாகிறது. அமைதியின் இறகுகள் பிறப்பு பதிவில் நீ என் தந்தையின் மகனாகிறாய். பேரன் மகனானால் மகள் ஐயோ இதென்ன அபச்சாரம். நீ பாலுக்காக அழும்போதெல்லாம் என் மார்பகங்கள் விம்முகின்றன, வேதனையாக குடைகின்றன. உன்னை வாரி அணைத்து அமுதூட்ட துடிக்கிறேன். ஆனால் அம்மா வாரி அணைத்து பாலூட்டுகிறாள். என் மார்பகங்கள் நனைந்து விடுகின்றன. மனதுக்குள் அழுகிறேன். காலமும் மெதுவாக நகர்கிறது. என் இதய தாபமும் அதிகரிக்கின்றது. என் நிலையுணர்ந்து என் தாபத்தை தீர்க்க என் தந்தை அறிவான வண்ணம் நடுநிசியில் உன்னை தூக்கி வந்து என்னருகே கிடக்கிறாள். நான் உன் இதமான அணைப்பில் என்னை மறக்க நீயே விழிப்பு கண்டு கத்த தொடங்குகிறாய். அம்மா வந்து உன்னை தூக்கி செல்கிறாள். என் மனம் ருத்திர பூமி ஆகிறது. இப்படி எத்தனையோ நாட்கள் நீ வளர்ந்து விடுகிறாய். நீ அக்கா அக்கா என்று என் முன்னால் ஓடி வரும்போதெல்லாம் எனக்கு ஆத்திரம், கோபம், கையாலாகனத்தனம். உண்மை சொல்லிவிடலாமா என்று துடிக்கிறேன். ஆனால் உண்மை கொடியதா? உன் இதயத்தை அந்த உண்மை கசக்கி பிழிந்து விட்டாள். அதன் தாக்கத்தை உன் பிஞ்சு இதயம் தாங்க முடியாமல் சிதறிவிட்டாள். என்னை பற்றிய தவறான நஞ்சு அபிப்பிராயத்தை உனக்கு ஊட்டிவிட்டாள். அதனால் என்னை வெறுத்து ஒதுக்கிவிட்டாள். மனதுக்குள் ஹோ என்று அழுகிறேன். ஒரு நாள் உன் தோழி என்று ஒருத்தியை கொண்டு வந்து அறிமுகப்படுத்துகிறாய். நான் திடுக்கிட்டு விடுகிறேன். எவ்வளவு துணிச்சல் உனக்கு, இக்கால வாலிபன் அல்லவா? இந்த துணிச்சல் உன் தந்தைக்கு அன்றி இருந்தாள். தம்பி என்று மெதுவாக அழைக்கிறேன். என் பார்வையின் அர்த்தம் புரிந்து கொண்ட நீ குறும்பு சிரிப்புடன் என்னை பார்க்க துணிவின்றி தலையை குனிந்து கொள்கிறாய். அக்கா என்று அன்புடன் கூறிக்கொண்டே வந்து என் கரங்களை ஆதரவுடன் உன் தோழி பற்றுகிறாள். நான் அதிர்கிறேன். அக்கா, உன் குரலில் எதிரொலி. மகனின் மனைவிக்கு அக்கா, மாமியாரா மச்சாளா? என் வாழ்வின் ஒரே ஒரு முறை ஏற்பட்ட வழுக்கல் ஏன் இப்படி பரம்பரையாக தொடர்ந்து வர வேண்டும்? பெண்மை வழுக்கிவிட்டாள். மகன் தம்பியாக, மகனின் மனைவிக்கு அக்காவாக, நாளை மகனின் மகனுக்கு மாமியா. மகனே, உன்னைதான் மகன் என்ற உரிமை பாராட்டிக் கொள்ள முடியாவிட்டாலும் உன் மனைவியை கூடவா மருமகள் என்று பாராட்டிக் கொள்ளக்கூடாது? மாமியாக நின்று மருமகளை மணவரைக்கு அனுப்ப வேண்டிய நான் உன் திருமணம் முடிந்து விடுகிறது.
என் கண்களில் ஆனந்த கண்ணீர் பணிகிறது. மகனே, உன் திருமண காட்சியை கண்டதுதான் என் வாழ்வின் இன்பத்தின் எல்லையடா கண்ணே. இதற்காகத்தான் எவ்வளவு காலம் காத்திருந்தேனடா என் செல்வமே. அதனையும் கண்டு கழித்து விட்டேன். இந்த மகிழ்ச்சியோடு உன்னை நான் விடைபெறுகிறேனடா. இனியும் நான் இங்கே இருந்தேன் என்றால் என்னையே அடக்க முடியாமல் உண்மையை சொல்லி உன் வாழ்க்கையை சீர்குலைக்க நேரிடும். இதுவரை நீ என் தம்பி என்ற பெயரில் இருந்தாய். ஆனால் இன்றோ புது வாழ்க்கையின் காலடி பதிக்கும் ஒரு குடும்பத் தலைவன், கப்பலை வழிநடத்தி செல்லும் மாலுமி. வாழ்க்கை செல்வனை நடைபெற மன அமைதியே மிக மிக முக்கியம். அமைதி இல்லாவிட்டால், மாலுமி கலங்கிவிட்டால் கடலில் கப்பலா செல்லுமா? மகனே, நான் கேட்டிருந்த இடமாற்றம் கிடைத்துவிட்டது. இனி நான் இலங்கையில் எங்கோ ஒரு மூலையில் உன் நல்வாழ்வுக்காக பிரார்த்தித்துக் கொண்டே வாழ்ந்து விடுவேன். இந்த அன்புள்ளத்தை நீயும் உன் சந்ததியும் மறந்து விட்டாலும் நான் உன்னை உன் குடும்பத்தையும் மறக்க மாட்டேன். கடைசி முறையாக உன்னை வாய்விட்டு என் தாபம் தீர மீண்டும் ஒரு முறை அழைக்கிறேன் மகனே.